அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அவந்திகா கலியன். வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் பண்புடைமை, குறள் எண் ஆயிரம். குறள் பண் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. பொருள்: பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது தூய்மையற்ற பாத்திரத்தின் தன்மையால் நண்பால் திரிவது போன்றதாகும். நன்றி. தினம் ஒரு தகவல்.
Good morning everyone. My name is Shashwatika Shivani.
My name is Adisri.
My name is Sakthi Bala.
We are studying 5th standard
Panchayat Union Primary School.
Cheranmahadevi.
in Tirunelveli district. I am going to tell about hydrosphere. Hydrosphere is the total amount of water on the earth, which includes water on the surface, under the ground and in the air.
I am going to tell about different types of water bodies. Ocean, seas, rivers, lakes, gulf, bay, lagoon, strait, waterfalls.
I am going to tell about different stage of water cycle. Evaporation, condensation, precipitation, runoff and infiltration. Thank you.
Thank you. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அம்பஸ்ரே. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நான் நான் குப்பையை குப்பை தொட்டியில் போடுவேன். நான் குப்பையை மக்கும் குப்பை, மக்காத குப்பை பிரித்து போடுவேன். நன்றி.